சிவாய நமகவும். ஓம் கஜமுகாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். லம்போதராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் மூஷிகவாகனாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஏகதந்தனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சிவன்மைந்தனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சக்தி புதல்வனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சுப்பிரமணிய சகோதரனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஐயா நம சிவாய நமகவும். சந்திரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். அங்காரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். புதத்தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். பிரகஸ்பதி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சுக்ரதோஷ பரிகார ஒண்ணுதான் ஆளுக்கு. சுக்ரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சனி தோஷ பரிகார அப்படியே எடுத்து கூட எடுத்துங்க. சனி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்க கூட எடுத்து வந்துருங்க அப்படியே. ராகு தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய எடுத்து வந்துருங்க. கேது தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வ நவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மேலே ஏத்தி போடுமா. சர்வ நவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வரா இப்படி வரணும், நீங்க அப்படி போகணும் போறோங்க. சர்வ நவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். பரமேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். பரம்பொருளே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஆதிசங்கராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மூலசங்கரனே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மூலசங்கராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மேஷலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ரிஷபலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மிதுனலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கடகலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சிம்மலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கன்யாலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். துலாலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். விருச்சிகலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். தனுசுலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மகரலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கும்பலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மீனலிங்கமே நமகவும். மீனலிங்கமே நமகவும். நம சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கொஞ்சம் இருங்க, கோயிலெல்லாம் போட்டுட்டோம். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும். ஓம் நம சிவாய. இப்படி போமா தாயி. இந்திரலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். அக்னி இப்படி வா, வெளியே வா. அக்னிலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். யமலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும்.
அக்னிலிங்கம் அக்னி அக்னிலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும் யமலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும் நிருதிலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும் வருணலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும் வாயுலிங்கமே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும் குபேரலிங்கமே நமகவும் நமச்சிவாய நமகவும் ஈசான்யலிங்கமே நமகவும் லிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும் குருச்சலிங்கேஸ்வரியே நமகவும் ஓம் நமச்சிவாய நமகவும் ஓம் நமச்சிவாய சிவாய நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. எல்லாரும் என்ன ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. காலைல இருந்து இருந்தவங்களாம் இருக்கிறாங்க, நான் சும்மா நில்லுமா. வாடா, எங்க உன் முன்னாடி? ஆ பா, அரிசி உங்க பூனை முடிஞ்சிட்டோம். நீங்க எங்க டைம்ல என்ன சொல்லணும் சொல்லுங்க. இவங்க காலைல இருந்து உட்கார வச்சுக்கிறேன் நான். இங்க ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க தான் கண்ணா, ஒரு நிமிஷம் இரு. நான் எல்லாரும் போட வைக்கிறோம்.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்
அது வாங்கிட்டா வாங்கண்ணா. நீங்க காலைல அரிசி மூட்டை கொடுத்தவங்களாம் வந்துட்டா போதும். அப்புறம் எனக்கு கடியில் உங்களுக்கு என்ன சொல்லக்கூடாது. வா அம்மா இருமா, இவங்களும் அரிசி மூட்டை கட்டிக்கிறதுங்க. ஒரு நிமிஷம் இரு. யாரு காலைல இருந்து இருக்கிறவங்க அம்மா, கோயில் யாரு ஒன்று யார் பண்ணணும்?
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
இன்னும் யாரும் அரிசி மூட்டை கட்டணுங்க? யாரு இன்னும் யாரா இருக்கீங்களா? யார் கட்டுந்த அரிசி மூட்டை வாங்க வாமா.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
சொல்லணும்.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
ஓகே
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
சொல்றோம். நான் காலைல அஞ்சு மணி நிற்கிறேங்க.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
பாரு, இப்பதான் நான் வந்துக்கிறேன். நான் மூணா இது மூணாவது வாட்டி பண்ணிக்கிறேன்.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
காலைல இருந்து நல்லா ஆறாம படிக்கிறவங்க கொஞ்சம் வரல. எல்லாம் இந்த டைம்ல நின்றுடுவாங்க எல்லாம் கஷ்டம் ஆயிடும்.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
உன் மதியம் தான் வர சொன்னேன். காலைல பண்ண சொன்னேன் இல்லையா, அழகா நிம்மதியா பண்ணிருக்காங்க எல்லாரும்.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
வா வா வா, வந்து சொல்லு எல்லாரும்.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
ஊர் கதை பேசுங்க சொல்லு.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
குழந்தைங்க கொடுப்பாங்க, உன்னை எப்படிமா போடுவாங்க குழந்தை?
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
நீங்க போட்டீங்களா?
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
வா, கொஞ்சம் தூக்கோ.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
வாத்தாய் வாத்தாய், கொஞ்சம் நில்லுங்க, கொஞ்சம் நீங்க போங்க.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
ரெண்டு பேர் நிக்காத தாய், எல்லாத்தையும் ஐயா எல்லாரும் கிடைக்கும்.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
இல்லை.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
ஏய் குமாரே,
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
குமார்,
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். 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 ஓம் நம சிவாய சிவாய நம
காலைல எல்லாம் காலைல மொபைல் எல்லாரும் போட்டிருந்துங்க. காலைல ரெண்டு வாட்டி பண்ணோம். இப்படி வந்து தாய், இப்படி வந்து இப்படி வந்துருக்கணும்.
சிவாய நம சிவாய ஓம்.
இது மூணாவது வாட்டி பண்றது.
சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
வாங்கண்ணா வாங்கண்ணா,
சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
மேலே ஏறி போடுங்க பெரியவரே. சாந்தால் விழுந்தா போதும், வாங்கோ.
சிவாய நம சிவாய ஓம்.
ஒரு பதுக்கை செய்தால் தீர்ந்தாலும் பாவம் தீரும், செய்த பாவங்கள் தீர்ந்திட.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
இப்படி வா, அப்படி சைடுல
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
போட்டுட்டு
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
வரலன்னா கொஞ்சம்
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
சரியா போடுங்க, இதே சரியா போடும் போடுங்க.
சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம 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 சிவாய சிவாய நம சிவாய ஓம். சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம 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 சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
சாம்பார் மட்டும்
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
ஓட்டி சர்மாங்க ஓட்டிப்போ.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
நான் திப்பேடு తీసుకో.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
வடக்குட்டி மேலே வா.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
ஆயிடுச்சா கண்ணா? வா வா.
ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
கார்த்திக் பையன் போட்டானா?
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
அவன் கார்த்திக் பையன் வர சொல்லுங்க. இருந்தா
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
அவங்கெல்லாம் சொல்லிட்டு வரணும். வா சரண்.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
வாங்க
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
மேலே மேலே இறங்கு, மேலே இறங்கு.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
சோமே அசோக் எல்லாம் போடுறவன் போட சொல்லு எல்லாருக்கும். போட்டு
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். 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 ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
சாப்பாடு மதிக்காதீங்க கீழே அவனை சாப்பாடு போடுறீங்க.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
வா, வராங்கடா இப்போ.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
வராங்க ரெண்டு பேருக்கு. அவன் என்ன சாமான் போட்டுக்கோ. ஆ இன்னும் ரெண்டு சரங்கு வாங்கிக்கோ.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
வாங்கிக்கோ. கீழே வந்துருங்க.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
மேலே ஏறி போடுங்க, மேலே ஏறி போட்டுக்கோ.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
நம சிவாய சிவாய நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய சிவாய.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நமச்சிவாய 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 ஓம் நம
சரி வாடா வாடா விட்றா. ஷார்ட் போட்டு வந்துடுற குட்டி முடிஞ்சு. ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஆ சரி. மாமாங்க இந்த டவல் இப்படி இது பண்ணு. ஆச்சாமா. நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம் மா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம் யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். குளிச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு, லிங்கேஸ்வரனுக்கு, குளிச்சிலிங்கேஸ்வரிக்கு, பன்னிரண்டு ராசிலிங்கங்களுக்கு, எட்டு திசலிங்கங்களுக்கு, குளிச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு, குல தெய்வங்களுக்கு, சர்வ குல குல தெய்வங்களுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, குல தெய்வங்களுக்கு, பித்ருகளுக்கு, குளிச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு ரோகரா ரோகரா ரோகரா. சங்கல்ப சங்கல்ப பண்ணிக்கோ. யார் யார் என்னென்ன கார்த்திகோ சங்கல்ப பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வழி விடு. சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குருகடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியம் ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி லக்ஷ்மி கடாட்சம் சரஸ்வதி கடாட்சம் சக்தி கடாட்சம் குரு கடாட்சம் குலதெய்வ கடாட்சம் குலபித்ர கடாட்சம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமி கடாட்சம் ஜனாகர்ஷணம் ஜனவசீகரணம் தொழில் வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கட்ட நட்டம் தீர விவாக தோஷம் தீர மாங்கல்ய பலம் சித்தித்திட சந்தான பலம் சித்தித்திட இஷ்ட காரியங்கள் எல்லாம் சித்தித்திட தீராத நோய்கள் எல்லாம் தீர இஷ்ட காரியங்கள் எல்லாம் சித்தித்திட தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நிறைவேறிட மனை வாங்கிட வீடு கட்டிட உங்க குழந்தைங்க நல்லா படித்திட புத்தி பலம் ஞானபலம் வித்யாபலம் கல்வி பலம் சித்தித்திட அதிகாலை எழுந்து படித்திட குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் பௌர்ணமி தின ஐப்பசி மாத பௌர்ணமி தின இட்ட காரியங்களை சித்தித்திடும், சர்வ காரியங்களை சித்தித்திடும், நோய் நொடிகளை எல்லாம் தீர்த்திடும், விவாக பலம் சித்தித்திடும், சந்தான பலம் சித்தித்திடும் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் ஐப்பசி மாத பௌர்ணமி தின அன்னாபிஷேக பூஜா பலம் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திட்டருள்வாயிறைவா. உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு சுத்த வரங்களை சம்மதித்திட்டு அருள்வாயிறைவா. உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு சுத்த வரங்களை சம்மதித்திட்டு அருள்வாயிறைவா. குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு, குளிர்ச்சிலிங்கேஸ்வரருக்கு, குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமிக்கு. ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம் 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 ஓம் நம சிவாய சிவாய. ஐப்பசி அன்னாபிஷேகம் நீங்கள் அது போட்டுட்டு வெளியே வந்து வெளியே வா. ஆ அப்படின்னா க்ளீனாக கொண்டு வந்துடுவாங்க. வெளியே வந்துட்டு அப்படி போட்டுருங்கம்மா, லேட் பண்ணக்கூடாது, லைன் ஜனங்க வருவோம். வெளியே வந்து கும்பிட்டுக்கோங்க. ஓம் நம சிவாய சிவாய நம எடுத்துக்கோங்க ஐயா.
ஓம் நம சிவாய சிவாய நம. எல்லாம் சொல்லலாம், சொல்லுங்க.
ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம.
எங்கே போறீங்க? ஏய் கிளி.
ஏம்பா
ஓம் நம சிவாய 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 ஓம்.
இங்க சாமி மேல சாமி மேல போடுங்க, கீழே போடு.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
கீழே போடு, மேல போடாதீங்க. சாப்பாடு மேல கீழே எடுக்க முடியாது தானே.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய. ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய.